நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறப்பான மாதம், ரொம்ப அற்புதமான கால நேரம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கன்னி ராசி அன்பர்களே, இதனால் வரையில் உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க. இந்த கன்னி ராசியை மாதிரி கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் வேறு யாருமே கிடையாது. ஆனாலுமே கூட அவங்களுக்கு வெற்றி இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய கன்னி ராசி அன்பர்களை யாராக வேண்டுமானாலும் இருங்க, எதிரிகளுடைய தொந்தரவு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, அதுபோல் எதிரிகளுடைய தொந்தரவு அதிகமாக உள்ளதா, அல்லது தொழில் முடக்கம், வருமானமே இல்லை சாமி, அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், இட தோஷங்களாக இருக்கலாம். சி இந்த மாதிரி முடக்கம் ஏற்பட்டிருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த முடக்க உடைக்கணும். அந்த தடையை நீக்கினா தான் நீங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக முன்னேற முடியும். நல்ல எதிர்காலம் அமையும். உங்கள் பிரச்சனைகள் என்ன என்பது எனக்கு தெரியும். அதுக்கு தீர்வும் ஓரளவுக்கு என்னால் கண்டுபிடிக்க முடியும். உங்கள் பிரச்சனைகள் தீர உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நமச்சிவாயம்.